ஜய ஜனார்தனா கிருஷ்ணா ராதிகாபதே ஜன விமோச்சனா கிருஷ்ணா ஜன்மமோச்சனா.
பலி சக்கரவர்த்தி இந்திரனிடம் தோற்று மூர்ச்சையாகிய பின்னர் சுக்கிராச்சாரியாரின் உதவியால் பிழைத்து வந்து அரசாண்டு கொண்டிருந்தார். தான் பெற்ற தோல்வி அவர் உள்ளத்தில் பெரும் கவலையை உருவாக்கியிருந்தது. எனவே அது முதற்கொண்டு சுக்கிராச்சாரியாரை குருவாக கொண்டு அவரை தன்னுடன் வைத்துக் கொண்டார். சுக்கிராச்சாரியார் பலிக்கு ஏற்பட்ட கவலையை நீக்குவதற்காக பிருகுகுலத்தில் தோன்றிய அந்தணர்களின் உதவியோடு அபிஷேகம் செய்வித்தார். பின்னர் அவர் மீது மிகுந்த அன்பு கொண்டு விஸ்வஜித் என்னும் யாகத்தை செய்யும்படி ஆணையிட்டார். குருவின் கட்டளையை ஏற்று பலி சக்கரவர்த்தி அந்த யாகத்தை செய்தார். அந்த யாகத்தில் பலி ஹவிசை அக்னியில் ஹோமம் செய்த போது தங்கரதம் ஒன்றும் சில குதிரைகளும் வில்லும் அம்பு துணியும் திவ்ய கவசம் ஒன்றும் உண்டாயின. பலியினுடைய பாட்டனாரான பிரகலாதர் எப்பொழுதும் வாடாத மலர் மாலை ஒன்றை கொடுத்தார். சுக்கிராச்சாரியார் சங்கு ஒன்றினை கொடுத்தார். பிருகுவம்சத்து அந்தணர்கள் யாகத்தின் மூலம் புதிய பலத்தை பலி சக்கரவர்த்திக்கு வழங்கினர். பின்னர் பலி பளபளவென்று ஜொலிக்கும் அந்த பொற்றேரில் ஏறிக்கொண்டார். யாகத்தில் தோன்றிய வெண் புரவிகள் அதில் பூட்டப்பட்டன. பாட்டனாரின் மாலையை சூடிக்கொண்டார். சங்கை கையில் ஏந்தி கொண்டார். தேரின் உயரத்தில் சிங்க கொடி பறந்தது. அம்பு துணி நிறைய அஸ்திரங்களை எடுத்துக்கொண்டார். அசுரர்களில் சிறந்த சேனாதிபதிகள் தேரை செலுத்தினர். தேர் புறப்பட்டது. அசுரசேனை தேரை பின்தொடர்ந்தது. பூமியையும் ஆகாயத்தையும் அசைத்துக்கொண்டு தேர் சொர்க்கத்தை நோக்கி சென்றது. சொர்க்கத்தில் அழகிய உத்தியானங்கள் பல இருந்தன. அங்கு பறவைகளும் வண்டுகளும் இனிமையுடன் சப்தித்தன. மரங்கள் தளிர்களாலும் மலர்களாலும் பூத்து குலுங்கின. நீர் பறவைகள் தாமரை ஓடைகளில் சுற்றித் திரிந்தன. தேவர்கள் தத்தம் பெண்களுடன் நீர் விளையாட்டில் ஈடுபட்டிருந்தனர். தேவலோகம் மிக அதிகமான உயரத்தில் ஜொலிப்புடன் காணப்பட்டது. அதன் கோட்டை கதவுகள் தங்கத்தால் இழைக்கப்பட்டிருந்தன. கோபுரங்கள் படிகம் போன்று வெள்ளை வெளையரென்று இருந்தன. ராஜவீதி நேரானதாகவும் அதில் அழகானதாகவும் இருந்தது. விஸ்வகர்மாவினால் உருவாக்கப்பட்ட பற்பல மண்டபங்கள் விதவிதமான தோற்றத்துடன் மிக எழிலுடன் காணப்பட்டன. இனிய நறுமண புகை எங்கும் கமழ்ந்தது.
இந்திரனின் அமராவதி பட்டணத்தின் மீது படையெடுக்க எண்ணம் கொண்ட பலி சக்கரவர்த்தி நேரே அங்கு சென்றார். தன்னுடைய கையில் இருந்த போர் சங்கை எடுத்து ஊதினார். அந்த சங்கின் வினோதமான ஒலியை கேட்டு தேவர்கள் பயம் கொண்டனர். அதே சமயம் தன்னுடன் அழைத்துச் சென்ற படையினை அமராவதியின் நாற்புறத்திலும் நிறுத்தி முற்றுகையிட்டார். பலியின் இந்த செயல் கண்டு இந்திரன் நடுநடுங்கி போனான். ஒன்றும் செய்ய தோன்றாத இந்திரன் நேரே தன் குலகுருவான பிரகஸ்பதியிடம் சென்றான். குருவே, என்னுடைய பழைய எதிரியான பலி மீண்டும் படையெடுத்து வந்துள்ளான். அவனுக்கு இந்த தைரியத்தை வழங்கியவர் யார் என்று தெரியவில்லை. ஒருமுறை என்னிடம் தோற்று நடுநடுங்கி போய் மூர்ச்சையாகி போனவன் அவன். இப்பொழுது வந்திருக்கும் நிலையை பார்த்தால் அவனை வெற்றி பெற முடியாது என்று தோன்றுகின்றது. நான் இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பணிவுடன் கேட்டான். அதற்கு பிரகஸ்பதி, இந்திரா, பிருகுவம்சத்து அந்தணர்கள் மூலம் பலி புதிய பலத்தை பெற்றுள்ளான். அத்துடன் சுக்கிராச்சாரியாரின் அனுகிரகம் வேறு அவனுக்கு இருக்கின்றது. எனவே தற்போது அவனை ஒருவராலும் வெல்ல முடியாது. ஸ்ரீமன் நாராயணன் ஒருவரால் தான் அவனை அடக்க முடியும். எனவே நீயோ உன்னை சேர்ந்தவர்களோ அவனுடன் போரிட்டு பயனில்லை. இதனை கருத்தில் கொண்டு நீங்கள் எல்லோரும் இந்த இடத்தை விட்டு வேறிடத்திற்கு சென்று விடுங்கள். இன்னும் சில காலத்தில் அவனுடைய பலம் குறையும். அப்பொழுது நாராயணன் அவனை அடக்குவார். அதுவரையில் பொறுமையாக இருங்கள், வேறு வழியில்லை என்று கூறினார். குருவின் வார்த்தையை கேட்ட இந்திரன் செய்வதறியாது திகைத்தான். இருப்பினும் பலியிடம் மோதி தோல்வியை அடைய அவன் விரும்பவில்லை. எனவே பிரகஸ்பதியின் யோசனைப்படி மாறு வேடம் தாங்கி அங்கிருந்து வேறு இடத்திற்கு சென்று ஒளிந்து கொண்டான். தேவர்களும் அவ்வாறே ஒளிந்து கொண்டனர். தேவர்கள் ஓடி போனவுடன் சொர்க்கத்தை பலி சக்கரவர்த்தி ஆக்கிரமித்துக் கொண்டார். அத்துடன் மூன்று உலகங்களும் அவருக்கு வசமாயின. தேவலோகத்திலேயே தங்கிய பலி அங்கிருந்தபடியே மூன்று உலகங்களையும் ஆண்டார். பிருகு முனிவரின் வம்சத்தினர் பலியின் பொருட்டு 100 அஸ்வமேத யாகங்கள் செய்து அவருக்கு பலத்தை கூட்டினர். பெரும் பலத்தை பெற்ற பலி மூன்று உலகங்களையும் நன்முறையில் ஆண்டார். அந்தணர்களையும் மகரிஷிகளையும் கௌரவமாக நடத்தினார். அசுர குலத்தில் தோன்றியிருப்பினும் ஒருவருக்கும் துன்பம் கொடுக்காமல் அவரவர் பணியை அவரவர் சிறப்புடன் செய்ய ஏற்பாடு செய்தார். தேவர்களை தவிர மற்ற யாவரும் மூன்று உலகத்திலும் அவரை கொண்டாடினர். மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர்.
தேவர்கள் சொர்க்கத்தை விட்டு ஓடி போனதை அறிந்த அவர்களுடைய தாயான அதிதி மிகவும் கவலை கொண்டாள். தன்னுடைய கணவரான காசியப முனிவரிடம் சென்று இதனை முறையிட்டாள். காசியபரின் இன்னொரு மனைவியான திதியின் சந்ததியரான அசுரர்களால் தான் தேவர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டது என்பதையும் தெரிவித்தாள். தன்னுடைய பிள்ளைகள் நிர்கதியாய் வாழ்கின்றார்கள் என்பதையும் எடுத்து கூறி அழுதாள். காசியபர் தம்முடைய மனைவியான அதிதியை சமாதானம் செய்தார். பின்னர் தம் மனைவியை நோக்கி, சகியே, விஷ்ணுவினுடைய மாயையை ஒருவராலும் அறிய முடியாது. உன்னுடைய துன்பம் நீங்க வேண்டுமெனில் அவரை நீ பூஜிக்க வேண்டும். பயோவிரதம் என்ற ஒரு விரதத்தை அனுஷ்டித்து அவரை பூஜிக்க வேண்டும் என்று கூறினார். அத்துடன் அந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டிய வழிமுறைகளையும் கூறினார். கணவரின் சொல்லை ஏற்று அதிதியும் சுத்தமான மனத்துடன் அந்த நோன்பை நோற்கத் தொடங்கினாள். 12 நாட்கள் சோம்பல் இன்றி மனத்தை ஒருநிலைப்படுத்தி பகவானை துதித்தாள். அப்பொழுது பகவான் 4 கைகள் உள்ளவராகவும் சங்கு சக்கர கதை தாங்கியவராகவும் பீதாம்பரம் உடுத்தியவராகவும் அவள் கண்முன் தோன்றினார். அவரை கண்டவுடன் அதிதி எழுந்து பூமியில் விழுந்து வணங்கினாள். ஆனந்த கண்ணீரை சிந்தினாள். பல வார்த்தைகளை கூறி அவரை ஆராதித்தாள். அப்பொழுது பகவான், தேவர்களுக்கு தாயே, உன் மனக்கவலையை நான் அறிவேன். தேவர்களை சொர்க்கத்திற்கு மீண்டும் கொண்டு வருவது அத்தனை எளிதல்ல. ஏதேனும் உபாயத்தின் மூலம்தான் அதனை சாதிக்க வேண்டும். நீ என்னை பூஜித்தது வீணாகாத வண்ணம் உன்னுடைய மகனாக தோன்றி தேவர்களை காப்பாற்றுகின்றேன். நீ உன்னுடைய கணவரை சென்று சேர். ஆயின் இது தேவ ரகசியம் என்பதால் ஒருவரிடமும் கூறுதல் கூடாது என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். அதை கேட்ட அதிதி அங்கிருந்து தன் கணவனிடம் சென்றாள். கணவனுடன் சேர்ந்து வாழ்ந்தாள். கருவுற்றாள். பகவான் தான் கொடுத்த வரத்தின்படி கருவில் சென்று தங்கினார். பாத்ரபாத மாதத்தில் சுக்லபட்ச துவாதசி திதியில் ஸ்ரவண நட்சத்திரத்தில் சுப தினத்தில் அபிஜித் முகூர்த்தத்தில் முதல் பாக நட்சத்திரத்தில் பகவான் வாமனனாக வந்து பிறந்தார். அதாவது ஆவணி மாதம் சுக்லபட்சம் துவாதசி திதி திருவோணம். அப்பொழுது எல்லா நட்சத்திரங்களும் சூரியன் போன்ற கிரணங்களும் பிரகாசமடைந்தன. சங்கு, சக்கரம், கதை, பத்மம் இவற்றை ஏந்திய 4 திருக்கரங்கள், இடுப்பில் பீதாம்பரம், தாமரை மலர் போன்ற கண்கள், கருமையான திருமேனி, காதுகளில் மகர குண்டலங்கள், மார்பில் ஸ்ரீவத்சம், வளை, தோள், கிரீடம், அரைஞான், மாலை இவற்றை தரித்த உடல். இந்த தோற்றத்துடன் காசியப்ப முனிவரின் ஆசிரமத்தில் அதிதியின் மகனாக தோன்றினார். வாமனனாய் பகவான் அவதரித்து உள்ளார் என்ற செய்தியை அறிந்த தேவர்கள் பெரிதும் ஆனந்தம் அடைந்தனர். திக்குகள் யாவும் பிரகாசமாயின. நதிகள் தெளிவடைந்தன. அந்தணர்களும் பாகவதர்களும் களிப்படைந்தனர். பெருமானின் தோற்றத்தைக் கண்டு அதிதி அதிக மகிழ்ச்சி அடைந்தாள். தேவர்கள் ரகசியத்தில் வாழ்ந்தாலும் சங்கம், துந்துபி போன்ற வாத்தியங்களை முழங்கி தம் மகிழ்வினை தெரிவித்துக் கொண்டனர். அன்று அழகிய பெண்கள் நடனமாடினர். கந்தர்வர்கள் பாடினர். சித்தர், வித்யாதரர், நிம்புருஷர், கருடர், சர்பர் போன்றோர் பகவானை துதித்தனர். மலர்களை கொண்டு அதிதியின் ஆசிரமத்தில் அர்ச்சித்தார்கள். பகவான் தம்முடைய பெற்றோர் பார்த்திருக்கும் பொழுதே குள்ள உருவமுடைய 5 வயது அந்தணச் சிறுவனாக வடிவம் கொண்டார். அப்பொழுது மகரிஷிகள் பிரஜாபதியை முன்னிட்டு கொண்டு அங்கு வந்து ஜாதகர்மம் போன்றவற்றை செய்தனர். அவருக்கு உபநயனமும் செய்யப்பட்டது. அப்பொழுது சூரியன் காயத்ரி மந்திரத்தை உபதேசித்தான். பிரகஸ்பதி பிரம்மசூத்திரத்தை கொடுத்தார். தந்தையான காசியபர் மேகலையை வழங்கினார். வெகு விமர்சையாக நடைபெற்ற அந்த விழாவிற்கு வந்திருந்த எல்லோரும் தத்தம் பரிசு பொருட்களை வழங்கத் தொடங்கினர். பூதேவி கிருஷ்ணாஜனத்தை, அதாவது மான் தோலை கொடுத்தாள். வானத்திற்கு அதிபதியான சந்திரன் தண்டத்தை வழங்கினான். தாயான அதிதி சிறிய ஆடையை வழங்கினாள். பிரம்மா கமண்டலத்தையும் குபேரன் பிட்சா பாத்திரத்தையும் வழங்கினர். தியுலோகமானது குடையை கொடுத்தது. சப்த ரிஷிகள் தர்பைகளை வழங்கினர். சரஸ்வதி ஜபமாலையை கொடுத்தாள். உமாதேவி நேரில் வந்து முதன் முதலில் பிச்சையை வழங்கினாள். இவ்வாறு எல்லோராலும் கௌரவிக்கப்பட்ட அந்த வாமன பிரம்மச்சாரி பின்னர் அக்னியை வளர்த்து அதில் சமுத்துக்களை ஹோமம் செய்தார்.